ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்குரிய இடம் எங்கே, சு மாடசாமி அவர்கள் வந்து எழுதியது வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் அந்த டைட்டில் கீழே வந்து போட்டிருப்பாங்க. அந்த வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து வகுப்புகள், அந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், அந்த நிர்வாகம், அவங்களோட ஒரு முன்னேற்றங்கள், அவங்களோட ஒரு உரையாடல்கள், அவங்களோட சில வாக்குவாதம், அதுக்கப்புறம் அவங்களோட இலக்கை வந்து எப்படி அடைய வைக்கிறது அப்படின்றது, மாணவர்களை எப்படி வந்து அழகா அவங்கள வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிறது அப்படின்றது, ஆசிரியர்களோட முன்னேற்றத்துக்கு வந்து எது எதெல்லாம் வந்து அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இதை வகுப்பறை பற்றியும் ஆசிரியர் பற்றியும் நிர்வாகம் பற்றியும் தான் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் இருக்கும். நம்ம இந்த புத்தகத்தை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா, ஒரு ஓய்வு பெற போகிற ஆசிரியர், ஸோ அவரை பற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்து அவர் மேக்ஸ் டீச்சரா இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு வந்து அவருக்கு ஓய்வு பெறுற அந்த விழா வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்போ அவரை பற்றி எல்லாமே நிறைய நல்லது நல்லதாக பேசுகிறாங்க. அதுவே வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு அது ஒரு கூச்ச சுபாவமாக இருக்குது. பட் அதே நேரத்தில் வந்து அவர் எப்படி அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு இதை சொல்கிறாங்கன்னா வந்து அனாவசிய தலையீடு இல்லாவிட்டால் வாழ்க்கை வகுப்பறை எல்லாம் சுகமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எந்த ஒரு அனாவசியமா எந்த விஷயத்துலையுமே தலையிட மாட்டாராம். அவர் பாட்டுக்கு அவரோட வேலை உண்டு, அவரோட ஸ்கூலு வீடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து இருப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி சொல்றாங்க. அதாவது அனாவசிய தலையீடு வந்து எல்லாத்துலயுமே நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவரை பத்தி சொல்றாங்க. ஸோ அதையுமே நான் இங்க படிச்சிடறேன். ஒரு ஆசிரியரா இருக்கணும்னா இதுவுமே சில நேரத்துல வந்து முக்கியமா ஆஹ் முக்கியமான விஷயம், அனாவசிய தலையீடு வந்து இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ அவரை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஓய்வு ஓய்வு பெறப்போகும் பேராசிரியர் வெங்கடேசன் முழு வெள்ளையில் வந்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு முழுசா வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து வந்திருக்காரு. வெங்கடேசனுக்கு கல்லூரியில் தனி மரியாதை, மாணவர்களிடம் அவருக்கு பட்டப்பெயர் இல்லை அப்படின்றாங்க. அதாவது எப்பவுமே வந்து ஒரு டீச்சருக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம பட்டப்பெயர் வந்து வச்சு கூப்பிடுறது வந்து வழக்கமாக இருந்திருக்கு நம்மளோட பள்ளி கல்லூரி காலகட்டங்கள்ல. பட் அதுக்கப்புறம் அதை நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி நம்ம பேசியிருக்க கூடாதோ அப்படின்னு. அதுக்கு அந்த அதை மெச்சூரிட்டி சார்ந்த விஷயம் அது. பட் இதுலயுமே அதான் சொல்றாங்க, ஓய்வு பெற போகும் ஆசிரியர் வெங்கடேசன் வந்து முழு வெள்ளையில் வந்திருக்காரு அன்னைக்குன்னு சொல்லிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்திருக்காரு. அவருக்குன்னு சொல்லிட்டு கல்லூரியில வந்து ஒரு பெரிய தனி மரியாதையே வந்து இருக்கான். அவருக்கு வந்து பட்ட பேரே இல்லையா. அந்த அளவுக்கு வந்து அவர் அனாவசியமான எந்த விஷயத்திலுமே தலையிட மாட்டாராம். அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இப்படி இருக்கலாமா இல்லையான்னு தெரியல. அதாவது பசங்களை வந்து மிரட்டாம ஒருத்தர் இருக்காரா அப்படின்றதே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு வந்திருக்காரு. அலட்டல் இல்லாதவர், வகுப்பறைக்குள் நுழைந்தால் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க மாட்டார். மாணவர்கள் எழுந்தார்களா உட்கார்ந்தார்களா என்று கவனிக்க மாட்டார். ஸோ உள்ள போனோடனே வந்து எழுந்திருக்காங்களா, எல்லாமே எந்திரிச்சிருக்காங்களா, யாரும் உட்கார்ந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கவனிக்க மாட்டாராம். அவர் பாட்டு உள்ள போவாராம். நேராக போர்டுக்கு போவார், ஒரு கணக்கு எழுதி போடுவார், டூ this some அப்படின்னு என்பார் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம இந்த புத்தகத்தை புத்தகத்தை படிக்கும் போது என்ன தோணும்னா, நம்ம அந்த ஸ்கூல்ல படிச்சப்ப அந்த நாஸ்டாலஜிக் மெமரிஸ் வந்து நிறைய வரும். எப்பவுமே சொல்லுவாங்களே, இந்த கணக்கை போட்டு do this some அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, டியூஷன்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தானே. டைரக்டா போர்டுக்கு போவாராம், ஒரு கணக்கு போடுவாராம், do this some அப்படின்னு சொல்லுவாராம். இங்கிட்டு இங்கும் அங்கும் நடப்பார். கணக்கை செய்து முடித்தவர் யார், செய்ய கணக்கை செய்து முடித்தவர் யார், செய்யாதவர் யார் என்று பரிசோதிக்க மாட்டார். ஸோ கணக்கு போடுன்னு சொல்லிடுவாராம். ஆனா வந்து உண்மையிலேயே எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்களா, செய்ய செய்யலையா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். சில பேர்லாம் எல்லா நோட்டையும் வாங்கி வாங்கி செக் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். அடுத்து அழிப்பாராம், அடுத்த ஒரு சம் போட்டுட்டு do this some அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாராம்.
ஒவ்வொருவராய் உற்று ஒவ்வொருவராய் உற்று பார்ப்பது கிடையாது. இருபது நிமிடம் இருபது நிமிடம் கழித்து அவரே கணக்கு முழுவதையும் எழுதி போடுவார். எழுதும் போது பேசுவதுண்டு, ஆனால் ரொம்ப அளவாக. மறுபடி இன்னொரு கணக்கு டூ this some அப்படின்னு சொல்லிட்டு அது கூட ரொம்ப ரொம்ப அளவாக தான் பேசுவாராம். அவரே வந்து இந்த சம்ம எழுதுங்கன்னு சொல்லிட்டு இருபது நிமிஷம் கழிச்சு அவரே வந்து ஃபுல்லாக எழுதி போட்டுருவாராம். பேசுறது கூட வந்து ரொம்ப ரொம்ப அளவாக தான் வந்து பேசுவாராம். பரீட்சை பேப்பரை கொடுக்கும் போது ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். சைபரை திட்ட மாட்டார். யாராச்சும் வந்து ஜீரோ வாங்கினா கூட திட்ட மாட்டாராம். நூற்றுக்கு நூறை பாராட்ட மாட்டார். ஒரு சலனம் இல்லாமல் பேப்பரை கொடுப்பார். குடும்பம் சமூகம் என்று எதிலிருந்தாவது உபதேசத்தை தொடங்க மாட்டார். அனாவசிய தலையிட்டால் மாணவர் எவர் நெஞ்சிலும் அவர் முல்லை செருகியதில்லைன்னு சொல்லிட்டு அனாவசியமா தலையிட்டு யாரோட மாணவர்கள் நெஞ்சில வந்து முல்லை வந்து சொருகவே மாட்டாரு. அவர் பாட்டுக்கு அவர் வேலை விட்டு இருப்பாரு. பட் ஆனா வந்து ஜீரோ எடுத்தாலும் திட்ட மாட்டாரு, நூறு எடுத்தாலும் பாராட்ட மாட்டாருன்றாங்க. பட் இது வந்து ஒரு சாருக்கு சரியான ஒரு பழக்க வழக்கமானு எனக்கு தெரியல. பட் அந்த ஒரு அந்த ஒரு பர்சனை பத்தி சொல்றாங்க இங்க. வெங்கடேசனை பற்றி கேட்டால் பக்கா ஜென்டில்மேன் என்று தான் எல்லாரும் சொல்லுவார்கள்னு சொல்லிட்டு அந்த வெங்கடேசன் பத்தி தான் இவரை சொல்றாங்க. ஸோ அவர் ஒரு கல்லூரி ஆசிரியர், அவருக்கு தான் வந்து இன்னைக்கு பணி நிறைவு. வெங்கடேசனை பற்றி கேட்டால் பக்கா ஜென்டில்மேன் என்று தான் யாரும் சொல்வார்கள். அமைதியானவர், கூடி சேர்ந்திருக்கும் போது கலகலப்பையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கக்கூடியவர் அல்ல அவர். ஆனால் பிரிந்திருக்கும் போது வருத்தத்தையும் நெகிழ்ச்சியையும் தரக்கூடியவர் வெங்கடேசன் சொல்லிட்டு இது அழகா இருக்கும். எல்லாமே கூட்டா உட்கார்ந்திருக்கும் போது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாலாம் பேச மாட்டாரு. ஆனா அவர் வந்து பிரிஞ்சு இருக்கும் போது கண்டிப்பா நமக்கு வந்து அவர் இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து நம்ம மனசுல வரும். அந்த மாதிரி அவர் ஜென்டில்மேனா இருந்திருக்காரு. அவருக்கு தான் வந்து இன்னைக்கு நிறைவு, அந்த பணி நிறைவு விழா அப்படின்றாங்க. ஆரவாரம் ஜாஸ்தியாகவும் அர்த்தம் கம்மியாகவும் இருப்பது இருப்பதுதான் விழாக்களின் மரபு. ஸோ ஆரவாரம் ஜாஸ்தியா இருக்குமா, அந்த அர்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குமா. ஏதாச்சும் ஒரு விழா நடந்தா இதுதான் இருக்கும் அப்படின்றாங்க. விழாவில் பேச வந்தவர்கள் வெங்கடேசனின் பெருமைகளை சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டல் எழுந்தது. இது ஸோ இந்த மாதிரி வந்து வெங்கடேசன் பத்தி சொல்றாங்க. அந்த வெங்கடேசன் வந்து அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிட்டு அவருக்கு வந்து பணி நிறைவு விழா வந்து நடக்குது. அதையுமே சொல்லிட்டு அதே நேரத்துல வந்து இந்த முதல் சாப்டர்ல வந்து ஐயப்பராஜ் அப்படின்ற ஒரு ஆசிரியரை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பையன் வந்து தூங்குறான், கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, அந்த பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான். அவரோட ரெண்டு கல்லூரி முதல்வர், இதுக்கு முந்தைய முதல்வர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அவருக்கு ஒரு சஜஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க. யாராச்சும் ஒருத்தன் வந்து தூங்கிட்டு இருந்தா அவனை பார்த்துக்கிட்டே இரு, மறுபடியும் மறுபடியும் அவனை கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இரு, அப்பதான் அவன் தூங்க மாட்டான்னு சொல்லி ஒருத்தர் ஒரு முதல்வர் வந்து அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு முதல்வர் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா, அவனை எதுக்கு நீ கண்டுக்கிற, அவனை ஒருத்தனை திருப்பி திருப்பி பார்த்து பார்த்து கேள்வி கேட்கறதுனால அடுத்தவனு தூங்கிடுவான், ஒன்னு உனக்கு தான் பிரச்சனை, அவனை அப்படியே விட்டுரு, அவன் அப்படிதான், அதுக்கப்புறம் அவனை நம்ம ரெடி பண்ணிக்கலாம், நீ அவனுக்கு டைம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மீதி உள்ளவங்க எல்லாமே வந்து கவனிக்க மாட்டானுங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு விதமா பே அட்டென்ஷன் நோ அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க அந்த கல்லூரியில உள்ள முன்னாள் முதல்வர்கள். இவர் வந்து முழிச்சிட்டு இருக்காரு, எதை ஃபாலோ பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த கிளாஸை வந்து முடிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சோகமா வந்திருக்காரு.
அந்த சோகமா வந்தவரை பார்த்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, இன்று மாலை கூட ஐயப்பராஜின் சுருங்கிய முகத்தை சந்திரன் தான் தேய்த்து சுருக்கம் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திரன் ஒருத்தரை வந்து சொல்றாங்க. ஸோ அவர் வந்து அவர் தான் வந்து அந்த நிறைவு விழாக்கு வந்து நிறைவா பேச வந்தவரான். அவரை வந்து சொல்றாங்க, அவர் வந்து அந்த ஐயப்பராஜ் இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ல ஒரு தூங்கிட்டு கிளாஸ் எடுக்கும்போது தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி டென்ஷனாகி வந்தவரை வந்து சந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவ இங்க வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், மாணவர்கள் பத்தி ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாணவர்களே வந்து நம்ம பாடம் நடத்துறது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து சூப்பரா சொல்லியிருப்பாங்க. இங்க இன்று மாலை கூட ஐயப்பராஜின் சுருங்கிய முகத்தை சந்திரன் சந்திரன் தான் தேய்த்து சுருக்கம் எடுத்தார். அட போயா, வகுப்பறை என்ன நீங்க முதல் போட்டு நடத்துற பெட்டி கடையா? நீங்க நடக்கிறபடியே அதுவும் இருக்க, நீங்க போற வழியிலேயே மாணவர்களும் கண்ணை கட்டிக்கிட்டு வரணுமா? அப்புறம் பையன் சிரிக்கிறது, வெளியே பாக்குறது எல்லாத்தையும் உங்களுக்கு எதிரான விஷயமா ஏன் கற்பனை பண்ணிக்கிறீங்க? அவனை தண்டிக்கிறதா நினைச்சு உங்களே தான் தண்டிக்கிறீங்க. கேட்டா ஒழுக்கம்னு பேச ஆரம்பிச்சிடுறீங்க. வகுப்பறையில இருந்து ஒரு கூ வகுப்பறைங்கிறதே வந்து ஒரு கூட்டு முயற்சி தான் சார். கூட்டு முயற்சி தான் அடிப்படை தர்மம், அடிப்படை ஒழுக்கம். அது இல்லாட்டி நூறு கொசு பறக்கும். கொசுவை விரட்ட கையை தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சந்திரன் சொத்தப்பல்லை பிடுங்குவதில் மன்னர் தான், ஆனால் வலிக்கிற மாதிரி வெடுக்கென பிடுங்குவான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எதுக்கு நீங்க அவனை போட்டு கச்ச முச்சன்னு சொல்லி தூங்குறவனை போட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்றீங்க, அவனே டிஸ்டர்ப் பண்ணி நீங்களுமே டிஸ்டர்ப் ஆகிக்கிறீங்க. வகுப்புறன்றதே வந்து ஒரு கூட்டு முயற்சி தான், எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம பாடம் நடத்தினா வந்து அதெல்லாம் செட் ஆகிக்கும். ஒருத்தனே போட்டு நச்சு நச்சுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி ஆயிரம் கொசு பறந்துக்கிட்டே இருக்கும், ஆயிரம் வாட்டி கை தட்டிக்கிட்டே இருப்பீங்களா? அப்ப எத்த எப்பதான் வந்து அதெல்லாம் முடிக்க போறீங்க? அதனால ரொம்ப போட்டு இது பண்ணாதீங்க. ஒரு கூட்டு முயற்சியா சேர்ந்து எல்லாமே பண்ணாலே அந்த மாதிரி விஷயத்தை வந்து ஈஸியா கொண்டு வந்துடலாம். நீங்க வந்து அந்த ஒரு பையனை வந்து திட்டிக்கிட்டே இருக்கணும், ஏன் தூங்குறான்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கும் டைம் வேஸ்ட், உங்களுக்கும் டைம் வேஸ்ட்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அட்வைஸ் சொல்லிடுறாராம். கூர்மையான விமர்சகர் என்பதால் அவரோடு கருத்து பரிமாற்றம் செய்வோர் கல்லூரியில் மிகவும் கம்மி அப்படின்றாங்க. ஏன்னா சந்திரன் வந்து சந்திரன் அவர் வந்து ரொம்ப ரொம்ப விமர்சனம் வந்து நல்லா பண்ணுவார். அதனால வந்து அவர்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து விவாதம் பண்ணிக்கவே மாட்டாங்களாம். ஆனால் வகுப்பறையில் எப்போதும் அவர் கொடி பறப்பதுண்டு அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு எப்பவுமே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த சாப்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஒரு சாரு அவருக்கு வந்து பணி நிறைவுல நடக்குது, அவர் யாருன்றதை வந்து அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பையன் கிளாஸ்ல தூங்குறான், அதுக்கு சந்திரன் ஒருத்தர் வந்து அந்த சாருக்கு வந்து எப்படி அட்வைஸ் சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதை எப்படி சொல்றாங்க. ஸோ இந்த புத்தகம் படிக்கும்போது நமக்கு எல்லாமே என்ன போகணும்னா நம்மளோட ஸ்கூல் மெமரிஸ் அப்படியே வந்து நாஸ்டாலஜிக்காக வந்து வந்துகிட்டே இருக்கும். நமக்கு நமக்கு நம்ம அந்த காலகட்டங்களில் நம்ம எப்படி இருந்தோம், நம்ம ஆசிரியர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த புத்தகம் வந்து சொல்லும். அதனால தான் இந்த புத்தகத்தை வந்து நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு ஒரு ஒரு சாப்டரை வந்து படிச்சுட்டு இருக்குது. ஸோ அடுத்த சாப்டர் வந்து இன்னொரு அதே விழா வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறத பற்றி ஆரம்பிக்குது. அதை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. உங்கள் பள்ளி நினைவுகள் அப்படியே மொத்தமாக கண்ணு முன்னாடி வந்து நிறுத்தும். நன்றி.